இருந்தாங்க. ஆனால் வந்துட்டு பாப்பா சவுண்டை பார்த்தீங்களா? வலி வந்து எப்போ வந்ததுன்னா ரொம்ப நாளாயிருச்சு. இங்கே பாருங்க, டெலிவரி ஆகி இங்கே உட்காந்துருக்க ஆள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு deliverystory வந்து ஆரம்பிச்சிடலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, வினோதாவுக்கு டேட் எப்போ கொடுத்துருந்தாங்கன்னா செப்டம்பர் 9ஆம் தேதி வந்து டேட் கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்துட்டு பாப்பா சவுண்டை பார்த்தீங்களா? வலி வந்து எப்போ வந்ததுன்னா கடவுளே, இன்னைக்கு நான் எடுத்துடணும், ரொம்ப நாளாயிருச்சு. இங்கே பாருங்க, டெலிவரி ஆகி இங்கே உட்காந்துருக்க ஆள். ஓகே, செப்டம்பரு 9ஆம் தேதி வந்து டேட் கொடுத்துருந்தாங்க. ஆனால் வலி வந்தது எப்போ வந்ததுன்னு கேட்டிங்கன்னா,
ஆகஸ்ட்.
சத்தம் போடாதம்மா. டேட் வந்து எப்போ கொடுத்துருந்தாங்கன்னா செப்டம்பர் 9ஆம் தேதி கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்துட்டு வலி எப்போ வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, கம்முன்னு இருங்க, இங்கே பாருங்க விளையாடுறத. சுட் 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 சுட். செப்டம்பர் 9ஆம் தேதி கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வலி வந்தது எப்போன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக 28ஆம் தேதிலாம்.
வச்சு செய்வா.
கடவுளே, இன்னைக்கு எங்களால் எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்னு. சத்தம் போடக்கூடாது பாப்பா.
அவ புரியுதாடா, அவ பேசுற சத்தம் போட மாட்டா.
ஆமா, கடவுளே, குட்டி பாப்பா, சோறு போ சோறு போ. டேய் குட்டி பாப்பா, குட்டி பாப்பா, கம்முன்னு இருடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம deliverystory வந்து ஆரம்பிச்சிடலாம்.
என்னடா ஏன்டா அதுதான் கத்திட்டு கிடக்கு சும்மா ஓயாம அதையே எடுத்து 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 எடுத்துட்டு.
குட்டி பாப்பா, செவனே என்ன இருக்குமா? ஆ.